வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி இருக்கு பார்த்தீங்களா, எங்க சிங்கப்பூர்ல நடந்துச்சுல, அதுல நம்ம இந்தியாவுடைய குகேஷ் வந்து சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சிட்டாரு. சாம்பியன் பட்டத்துக்கான அந்த பரிசு தொகை எவ்வளவு தெரியுமா? பதினோரு கோடி ரூபா. இப்போ இந்தி கூட்டணி என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, குகேஷுக்கு பரிசு தொகை பதினோரு கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அதுக்கு டாக்ஸ் வந்து போடுறாங்க மத்திய அரசாங்கம். ஒருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, நாலு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மத்திய அரசாங்கத்துக்கு டாக்ஸ் கட்டணும், அந்த பரிசு தொகையிலிருந்து டாக்ஸா போயிடும் அப்படின்னு ஒருத்தங்க பதிவு போடுறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மூணு கோடி ரூபாய் கிட்ட வந்து டாக்ஸா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் பதிவு போடுறாரு. இது மூலமாக என்ன மத்திய அரசாங்கம் இதுல எல்லாம் டாக்ஸ் விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி காலையிலிருந்து பதிவுகள் போட்டு இருக்காங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு காம்படிஷன்ல வந்து ஜெயிக்கும் போது, ஒரு பெரிய ஒரு டோர்னமெண்ட்ல ஜெயிக்கும் போது பரிசு தொகை வருதுல்ல, அந்த பரிசு தொகைக்கு டாக்ஸு, வரக்கூடிய பரிசு தொகையில ஒரு பங்கு டாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இதை யாரு தெரியுமா கொண்டு வந்தது? பாஜக கொண்டு வரல, இதை காங்கிரஸ் தாங்க கொண்டு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல காங்கிரஸ் கொண்டு வந்தது இந்த இது டாக்ஸு, இன்கம் டாக்ஸு விதிகள்ல காங்கிரஸ் கொண்டு வந்த ரூல் இது. இதை இப்போ மறந்துட்டு இல்லை மறைச்சிட்டு இப்போ காங்கிரஸ் வந்து இந்தி கூட்டணி இப்படி பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் இந்த டாக்ஸேஷன் இன்ட்ரடியூஸ் வந்து செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறது பாஜகவுடைய வாதம். இன்னொரு விஷயம் என்ன போடுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. என்ன அமெண்ட்மெண்ட் தெரியுமா? இது மாதிரி டோர்னமெண்ட்ல வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் நம்ம இந்திய வீரர்கள் ஒரு டோர்னமெண்ட் ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு பரிசு தொகை அறிவிக்கப்படுது பார்த்தீங்களா, அதுல இருந்து டாக்ஸ் கட்டணும் அப்படிங்கிற அந்த ரூல்ல இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்பட்டிருக்கு. காங்கிரஸ் டாக்ஸ் விதிச்சாங்க, ஆனா இப்ப அதுக்கு அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க, விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இதுல இடையில இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர் ஒருத்தர், நம்மளுடைய விஸ்வநாதன் ஆனந்த் இருக்காரு பாத்தீங்களா, ஏன் இந்தியாவில இருந்து வெளியேறி ஸ்பெயின்ல வந்து இப்ப செட்டில் ஆயிருக்காரு தெரியுமா? இந்தியாவில விதிக்கப்படக்கூடிய டாக்ஸ் வந்து ரொம்ப ஓவரா இருக்கு, அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு பதிவு போட்டாரு. அதுக்கு என்ன கவுண்டர் கொடுக்கப்படுதுன்னா, என்னது ஸ்பெயின்ல வந்து விஸ்வநாதன் ஆனந்த் செட்டில் ஆயிட்டாரா? ஏன் அங்கே டாக்ஸ் கம்மி அப்படிங்கிறதுனால செட்டில் ஆயிட்டாரா? ஸ்பெயின்ல டாக்ஸ் ஸ்லாப் குறைஞ்சது பத்தொன்பது பர்சன்டேஜ்ல தான் ஸ்டார்ட் ஆகுது, அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு விழுக்காடு வரைக்கும் அங்கே டாக்ஸ் ஸ்லாப் இருக்கு அப்படிங்கிறத தேடி படிச்சு பாருங்க அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசியல்ல திமுக பிஜேபி இடையே பயங்கர டிபேட்டுங்க. இப்போ டிஎன் டிஐபிஆர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு பதிவு, இந்தியாவிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய தமிழகத்துல தான் வீட்டுக்கு மின்சாரம் வழங்குவதில் இந்தியாவிலேயே மிக குறைந்த கட்டணம் தமிழகத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஎன் டிஐபிஆர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இவ்வளவு இருக்கு கட்டணம், நூறு யூனிட்டுக்கு இவ்வளவு கட்டணம் விதிக்கப்படுது, ஆனா தமிழகத்துல நூத்தி பதிமூணு ரூபா தான் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காங்க. இதுக்கு பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இதுக்கு அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்பாகவே பதிலடி கொடுத்துட்டாரு. என்ன தெரியுமா? இப்போது கோயம்புத்தூரில் இரநூறு யூனிட் மின்சாரம் ஒரு வீடு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இரநூறு யூனிட்டுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டாவது மாதம் இரநூறு யூனிட் வந்து செலவாகுதுன்னா ரெண்டாவது மாதம் இரநூறு யூனிட்டுக்கு நானூற்றம்பது ரூபா. மாதம் மாதம் மின்சாரம் கட்டக்கூடிய ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இரநூறு யூனிட்டுக்கு ஃபஸ்ட்டு மாதம் நானூற்றம்பது ரூபா, ரெண்டாவது மாதம் போய் நானூற்றம்பது ரூபா கட்டி டோட்டலாக ரெண்டு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாவோட முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் மின் கணக்கீடு எடுக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது மொதல் இரநூறு யூனிட்டு, ரெண்டாவது மாதம் இரநூறு யூனிட்டு, டோட்டலாக நானூறு யூனிட்டுக்கான ஸ்லாபுக்குள்ளே மின் கட்டணம் போயிடுது. அப்போ எவ்வளோ தெரியுமா கட்ட வேண்டியது இருக்குது? ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா கட்ட வேண்டியது இருக்குது. மாதம் மாதம் மின் கணக்கீடு எடுத்தால் தொள்ளாயிரம் ரூபாவோட முடிய வேண்டியது ரெண்டு மாதத்துக்கு. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுக்கிறதுனால ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா கட்ட வேண்டியது இருக்குது. அந்த ஐநூற்றி நாற்பது ரூபா இழப்பீடு பொதுமக்களுக்கு இழப்பு வந்து ஏற்படுது. இதை பற்றியெல்லாம் ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு பாஜக அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்பாகவே கவுண்டர் கொடுத்துட்டாரு அப்படின்னு பாஜக இப்போ போஸ்ட் போடுறாங்க. ரெண்டாவது, குஜராத்தை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். குஜராத்தில் தொண்ணூறு சதவீத வீடுகள் சோலார் பேனல் வந்து போட்டாங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய மொத்த வீடுகளில் தொண்ணூறு விழுக்காடு வீடுகளில் சோலார் பேனல் வந்து போடப்பட்டிருக்கு. கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் போடுங்க போடுங்க, கவர்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு என்கரேஜ் பண்ணி இப்போ தொண்ணூறு விழுக்காடு வீடுகளில் சோலார் பேனல் வந்துருச்சு. நம்ம என்ன நினைப்போம், அன்னன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மின்சாரம் சோலார் பேனல் மூலமாக அதிலிருந்து நம்மளுக்கு மின்சாரம் கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஆக்சுவலாக இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இப்போது ஒவ்வொரு வீடும் உற்பத்தி செய்யக்கூடிய சோலார் பேனல் மூலமாக உருவாகக்கூடிய மின்சாரம் இருக்குல்ல, அதை குஜராத் இபி போர்டு வந்து எடுத்துறாங்க, டைரக்டாக எடுத்துறாங்க. குஜராத் இபி போர்டுக்கு போயிருது. அந்த இபி போர்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு இப்போ என் வீட்டுக்கு ஆயிரம் யூனிட் மின்சாரம் செலவாயிருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ஆயிரம் யூனிட் மின்சாரத்தை நான் வந்து செலவு பண்ணியிருக்கேன். ஆனால் என் வீட்டில் வந்து போடப்பட்ட சோலார் பேனல் மூலமாக ஆயிரத்தி ஐநூறு யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ண ஆயிரம் யூனிட்டுக்கு நம்ம எலக்ட்ரிசிட்டி சார்ஜும் கட்ட தேவையில்லை, ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் எக்ஸஸாக ஐநூறு யூனிட் நம்ம வீட்டில் போடப்பட்ட சோலார் பேனல் மூலமாக இபி போர்டுக்கு வந்து போயிருக்கா. அந்த எக்ஸஸாக எடுத்துக்கிட்ட அந்த யூனிட்டுக்கு குஜராத் இபி போர்டு என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு பணமும் அனுப்பிடுறாங்க. அப்போ கரண்ட் பில்லும் கட்ட தேவையில்லை சோலார் பேனல் மூலமாக. ரெண்டாவது, நம்ம வீட்டில இருந்து உற்பத்தி செய்யப்பட்ட யூனிட்டுக்கு எக்ஸஸாக நம்ம பயன்படுத்தினது போக மீதி இருக்கக்கூடிய யூனிட்ஸுக்கு ஒரு பேஸ் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு யூனிட்டுக்கு இவ்வளவு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. கரண்ட் பில்லும் கட்ட தேவையில்லை. நமக்கு மாதம் மாதம் நம்ம சோலார் பேனல் மூலமாக உருவாகக்கூடிய மின்சாரம் மூலமாக நமக்கு பணமும் அனுப்பப்படுது. இது குஜராத்தில் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணலாம். எவ்வளவு பெரிய ஒரு திட்டம் பாருங்க. கரண்ட் பில்லும் கட்ட தேவையில்லை, நம்ம உருவாக்கக்கூடிய நம்ம வீட்டில இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்துக்கு நமக்கு காசும் கிடைச்சிருது.
இதை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்து. இந்த டாப்பிக்கை பற்றி மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மையக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு கமலாலயத்தில். அடுத்த கட்ட பாஜகவுடைய பர்ஃபார்மன்ஸு, உள்ளாட்சி தேர்தல் வரப்போது, அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறது குறித்து ஆலோசனை நடந்திருக்கு அண்ணாமலை அவர்கள் தலைமையில். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.